ஹலோ மக்களே, இன்றைக்கி எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா எங்களோட குலதெய்வ கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். லாஸ்ட் இயர் வந்து அப்பாவுக்கு வந்து ரொம்ப சீரியஸாக ஆகி உடம்பு முடியாமல் போயிட்டாங்க. அதனால் போன வருஷம் வந்து தள்ளி போயிடுச்சு. கோயிலுக்கே நாங்கள் போகல, குலதெய்வ கோயிலுக்கு. எப்போவுமே வந்து வருஷம் வருஷம் வந்து குலதெய்வ கோயிலில் போயிட்டு நம்ம மண்ணில் மிதிச்சிட்டு வந்துடணும் அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. நாங்கள் வந்து போன வருஷம் மிஸ் ஆனதுனால இந்த வாட்டி வந்து கண்டிப்பாக குலதெய்வ கோயிலுக்கு போயே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டெப் எடுத்து இன்றைக்கி போயிட்டோம். வீட்டிலேருந்து காலையில் கிளம்புனது 8:30 மணி ஆயிடுச்சு. ஏன்னா லேட்டாக தூங்குனதுனால சண்டே காலையில் வந்து 4 மணிக்கு எழுந்து நான் வந்து விளக்கு சாமாக்கு வந்து குங்கும மஞ்சள் வைக்கிறது, பூ டெக்கரேஷன்லாம் பண்ணி வீட்டிலேருந்து விளக்கு ஏற்றிட்டு கிளம்புனோம். ஏன்னா நம்ம எப்போவுமே வந்து கிளம்புறப்போ கடவுள்கிட்ட வேண்டிட்டு நல்லபடியாக போயிட்டு நல்லபடியாக வரணுன்ட்டு வீட்டில் விளக்கு ஏற்றிட்டு அதுக்கப்புறம் தான் வந்து நம்ம கிளம்பணுமே. அதனால் வந்து ஆசை புசுன்னு என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்புறதுக்கு 8:30 ஆயிடுச்சு. அம்மா இட்லி சுட்டு கார சட்னி வந்து அரைச்சி எடுத்துக்கிட்டாங்க. போகிற வழியில் எப்படி இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு எப்போவுமே நாங்கள் ஹோட்டலில் தான் சாப்பிடுவோம். ஏன் காலையில் கிளம்புறதுனால நம்மளுக்கு சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை, நம்ம செஞ்சு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படி சொல்லிட்டு செஞ்சு கடகடன்னு செஞ்சுட்டாங்க அம்மா 5 மணிக்கெலாம். அதுக்கப்புறமா அண்ணன் வந்து கிளம்புறதுக்கு லேட் ஆகிடுச்சி. 8:30 போல் வீட்டிலேருந்து கிளம்பி அங்கே 1 o'clock 2 o'clockலாம் வந்து ரீச் ஆகிட்டோம். போகிற வழியில் ஒரு 12 மணிக்கு தான் நாங்கள் டிஃபனே சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே வரத்துக்கு இது லேட் ஆனதுனால அம்மா வந்து பொங்கல் வந்து வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அபிஷேகம் வந்து ஒருத்தர் மட்டும்தான் கொடுக்க முடியுமா, அதனால் நாங்கள் வந்து அபிஷேக சாமானும் வாங்கலை. இந்த வாட்டி பொங்கல் வச்சுட்டு வந்துடலாம், அதுக்கப்புறமா அடுத்த வருஷம் வந்து போகிறப்போ அபிஷேகம் நம்ம கொடுத்துக்கலாம் அப்படி சொல்லிட்டு நாங்கள் வந்து பூ மாலை அர்ச்சனை பண்ணுறதுக்கு மட்டும் சாமானுங்க வாங்கிட்டு நிறைய பேர் வந்து வந்திருந்தாங்க. பௌர்ணமி, சித்ரா பௌர்ணமின்றதுனால ஒரு சிலர் இருந்தாங்க. இல்லைன்னா பார்த்திங்கன்னா நார்மல் டைமில் போனால் அந்த பூசாரிக்கு ஃபோன் பண்ணிவிட்டு கோவிலை நம்ம திறக்க சொல்லிவிட்டு நம்ம போய் கும்பிட்டுட்டு வரணும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஏன்னா செம்ம சுற்றி காட்டியிருப்பேன் பாருங்கள், ஃபுல்லாக அந்த கோயில் மட்டும் தான் இருக்கும். வயக்காடு, அதாவது விவசாயம் பண்ணுற இடங்க, அது நடுவில் வந்து கோயில். அதனால் வந்து இன்றைக்கின்னு நாங்கள் போனப்போ அந்த கோயில் ஜனமே நாங்கள் இன்றைக்கி தாங்க பார்த்தோம். அவ்வளோ பேர் இருந்தாங்க, அபிஷேகமும் பண்ணியிருந்தாங்க அவங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலுக்கு வந்து 3 நாள் திருவிழா நடக்குமா. அப்போ வந்து நான் இங்கே சுற்றி காட்டுற இடத்துலலாம் வந்து அங்கங்கே கொட்டா போட்டு ஸ்டே பண்ணியிருப்பாங்களாம். நிறைய ஜனம் இருக்குமா, நிற்க கூட இடம் இருக்காது அப்படி சொல்லியிருந்தாங்க. எங்கேருந்து வருவாங்கன்னு தெரியல. ஆனால் இந்த ஊர் உள்ள காட்டுக்குள்ளே இருக்குதுங்க கோயில். நான் போகிறதே எனக்கு நினைவு தெரிஞ்சு 3வது டைம் தான். Thachuma எதுக்கு அழுகுறான்னு பார்த்தீங்கன்னா நடுவில் ஒரு சாணி விரட்டி காமிச்சிருப்பேன், சாணி காஞ்சது. அது வந்து ஏதோ ஒரு விளாடுற பொருள் நினச்சிட்டு Thachuma அது வேணும் எனக்கு, நான் விளாட போகிறேன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருந்தா. அதை தான் கூப்பிட்டு சமாதானப்படுத்திட்டு இருந்தா எங்கள் அண்ணன். பொங்கல் வந்து ஃபஸ்ட்டு கழுவுறது கிழுவுறதுல வச்சு வச்சு எடுத்துகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அடுப்பு வந்து சரியாக எரியல. கொஞ்ச நேரம் எரிஞ்சிருந்தது, அதுக்கப்புறம் எரியல. அந்த குட்டி குட்டி குச்சி வந்து போட்டு எங்கள் அண்ணன் தேங்காய் மட்டை வைக்கவே எரியாமல் ஆயிடுச்சு. அதில் கான்சன்ட்ரேஷன் போயிடவே பொங்கல் பொங்குறது எதுவுமே எடுக்கலை. லாஸ்ட்டாக வந்து வெல்லம் போடுறத எடுத்து நான் வந்து அந்த எரிய வைக்கிறது உட்காந்ததுனால மறந்துட்டேன் வீடியோ எடுக்கவே. அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக வெல்லம் போட்டு அந்த ஃபஸ்ட்டே முந்திரி பாதாம் இதெல்லாம் எண்ணெயும் ஊற்றி அதுலேயே வந்து சும்மா வறுத்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து வெல்லத்தை போட்டுட்டு லாஸ்ட்டாக வந்து அதை எடுத்து வச்சுக்கலாம் பாதாம் முந்திரிலாம் போட்டு அப்படி சொல்லிட்டு அம்மா வந்து 1/4 கிலோ அரிசியும் பருப்பு எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. அதெல்லாம் கழுவி க்ளீன் பண்ணி போட்டுட்டு அங்கே வந்து தண்ணிக்கெலாம் வந்து பஞ்சமே இல்லைங்க. நம்ம ஊரில் தான் தண்ணிக்கெலாம் பஞ்சம், பார்த்து பார்த்து கழுவுறது யூஸ் பண்ணுறது இருக்கும். அங்கே வந்து எவ்வளோ வேணாலும் இது பண்ணிக்கலாம். மோட்ரு இருக்குது, போர் இருக்குது, எல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். அங்கேருந்து தண்ணி பிடிச்சிட்டு வந்து வாஷ் பண்ணுறது எல்லாத்தையும் வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் வந்து வீட்டிலேருந்தே மஞ்சள் குங்குமம் அப்புறம் நாமக்கட்டி இது எல்லாமே எடுத்துகிட்டு வந்துட்டோம். அதை வச்சு யூஸ் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டே வந்து நெய் ஊற்றிட்டு அந்த பாதாம் முந்திரி அம்மா ஏலக்காய் இதெல்லாம் வந்து மிக்ஸ் பண்ணி ஒரு குட்டி டப்பாவில் வந்து ஸ்டோர் பண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. நெய் ஊற்றிட்டு அந்த இது மட்டும் லைட்டாக சூட்டில் வந்து வதக்கிட்டு அந்த தட்டில் வந்து அம்மா வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி வச்சுட்டாங்க. வச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக வந்து தொழவிட்டதுக்கப்புறமா அந்த முந்திரி பாதாமை வந்து மேலே போட்டாச்சு. சட்டி வந்து இந்த கருப்பாக இருக்குது பார்த்தீங்களா, அது அதோடு வைக்கக்கூடாதான். அதை வந்து நம்ம லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தான் வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு நாம கட்டி வச்சதுக்கப்புறமே அந்த சூட்டுக்கு வந்து டக்குன்னு காஞ்சிச்சு. அர்ச்சனை பண்ணுறதுக்காக மாலை வாங்கியிருந்தோம். எவ்வளோ பெரிய ஆலமரம் பாருங்கள். இந்த ஆலமரத்தில் பசங்க வந்து ஏறி அந்த கயிறு மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அதை பிடிச்சி ஆடிட்டு அமர்க்களம் பண்ணிகிட்டு இருந்தாங்க. Thachuma வந்து அதை பார்த்துட்டு சிரிச்சுக்கிட்டு ட்ரெஸ் வந்து சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஏன்னா அழுக்கு பண்ணுறா, மண்ணில் விளாட்றா, அங்கேருந்து வரவே மனசில்ல தச்சுமாக்கு, ஒரே ஆட்டம் அமர்க்களம். பாப்பாவை வந்து நாங்கள் எப்போவுமே கீழே விட்டதே கிடையாது. அப்படி போனாலும் கூப்பிட்டு வந்துடுவோம், கீழே விழுந்துருவா அப்படின்ட்டு. சாப்பாடு மட்டும் ஊட்டிட்டு மேலே கூப்பிட்டு வந்துடுவோம். அங்கே போயிட்டு மண்ணை பார்த்துட்டு, அம்மா நான் இங்கேயே இருக்கலாம்மா, போக வேணாம்மா அப்படி சொல்லிட்டு ஒரே அழ. அதுக்கப்புறம் வந்து லன்ச்சு நாங்கள் சாப்பிடவே இல்லை. பொங்கல் வைக்கிறதுக்கே 4 மணி ஆயிடுச்சு. சரி யாருக்கும் பசிக்கவும் இல்லை. அதுக்கப்புறமா டீ சாப்பிட்றதுக்கு வந்து வுட்டன் கஃபே வந்து நிப்பாட்டிட்டு அங்கே டீ சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா ஃப்ரெஞ்சு ஃப்ரைஸ் ட்ரை பண்ணிவிட்டு வீட்டாண்ட வந்து சாந்தி விகார்னு இருக்குது பாண்டியனில், அங்கே வந்து மஷ்ரூம் பிரியாணியும் பன்னீர் 65யும் வந்து டேஸ்ட் பண்ணியிருந்தோம். டேஸ்ட் வந்து சும்மா அட்டகாசமாக சூப்பராக இருந்தது. இந்த மஷ்ரூம் பிரியாணி வந்து ஒன்று வந்து 140 ரூபா. 65 எவ்வளோன்னு தெரியல, நான் பில்லு பார்க்கவே இல்லை. அதுக்கப்புறமா நாங்கள் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.